Pallava பேரரசு ஆண்ட போதி தர்மர் பிறந்த மண் காஞ்சிபுரத்தை தாய் வீடாக கொண்ட PKM Phoenix Shitoryu Karate Do Association of India பல ஆண்டு கால அனுபவம் பெற்ற சென்சாய் காஞ்சிபுரம் கராத்தே கே முரளி அவர்களால 1000த்திற்கும் மேற்பட்ட அரசு பள்ளி மாணவ மாணவிகள் அவங்களையே பாதுகாத்துக் கொள்ளும் திறனை பெற்றிருக்காங்க. மாணவர்களுக்காக கராத்தே, சிலம்பம், யோகா, தியானம், பரதநாட்டியம் அப்புறம் டியூஷன் வகுப்புகளும் சிறந்த முறையில எடுக்கிறாங்க. மாணவ மாணவிகளுக்கு தரமான உடற்பயிற்சி அளிக்கப்படுது. கராத்தே, சிலம்பம், யோகா போட்டிகள்ல இவரது அசோசியேஷன் டிஸ்ட்ரிக்ட், ஸ்டேட் லெவல் அப்புறம் நேஷனல் லெவல் போட்டிகளையும் நடத்தியிருக்காரு. கொரோனா ஊரடங்கு காலத்திலையும் பல குடும்பங்களுக்கு மளிகை பொருட்களை அவங்களோட வீடு தேடி உதவி செஞ்சிருக்காரு. இப்ப வரைக்கும் ஒவ்வொரு வருஷமும் முதியவர்களுக்கு வேட்டி மற்றும் புடவையும் எடுத்து கொடுக்கிறாரு. இவருடைய அரசு பள்ளி மாணவ மாணவிகள் பல மாநில மற்றும் தேசிய போட்டிகள்ல பதக்கங்களை வென்று சாதனை படைச்சது மட்டும் இல்லாம காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அப்புறம் காவல் கண்காணிப்பாளர் கிட்ட பல பாராட்டுகளை பெற்றுள்ளனர். பெண்களின் பாதுகாப்பு கல்விக்கு சமமானது. இது வெறும் கராத்தே பயிற்சி வகுப்பல்ல, ஒரு பயம் இல்லாத எதிர்காலத்தோட ஆரம்பம். நீங்க தைரியமா இருந்தா உலகம் உங்க பின்னாடி வரும். இப்போவே பயிற்சியில சேர காண்டாக்ட் பண்ணுங்க. PKM Phoenix Shitoryu Karate Do Association of India, Sensei K Murali, SDAT 13480, அரசினர் பாய்ஸ் மேல்நிலைப்பள்ளி, நாயகன்பேட்டை, காஞ்சிபுரம். கான்டாக்ட் 7538814266 மற்றும் 8248413437.